இப்போ தமிழ்நாட்டுல வந்து சமீபத்துல நிறைய பிரச்சனைகள் சார். அதாவது ஆணவ கொலை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆணவ கொலையெல்லாம் நடக்கும்போது ஹிந்துக்களே சாதியின் ரீதியாக ஒரு விஷயம் நடந்து அந்த இடத்துல வந்து அவங்க ஒரே மதத்தை சேர்ந்தவர்களுக்கு நடுவுல ஒரு பிரச்சனை நடக்குது. ஆனா அப்பெல்லாம் வந்து ஹிந்துக்களுடைய மனம் புண்படாதா? இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது மட்டும் ஏன் பேசுறீங்க? அப்ப இப்ப இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க குரல் கொடுக்குறீங்கன்னா இங்கேயும் வந்து நீங்க அவங்க குரல் கொடுத்துருக்கணுமே அப்படின்லாம் வந்து கேக்குறாங்களே.
இப்ப இந்த கொலை கேஸ்ன்னு சொன்னா அதுல என்னென்ன கொலை லிஸ்ட் ஏதாவது இருக்குதா? ஆணவ கொலை, ஆணவம் இல்லாத கொலை, பரிதாப கொலை, கஞ்சா கொலை, அதுக்கப்புறமா குடியில குடிச்சிட்டு கொலை, அதுல காதல் கொலை, என்னென்ன கொலை லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
ம் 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 ம்
கொலை கொலை தான். கொலை செய்தவன் எவனாக இருந்தாலும், அவன் இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், சீக்கியனா இருக்கட்டும், புத்த மதத்தை சார்ந்த யாராக இருந்தாலும், கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய காட்டு மிராண்டி பயலா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கொலைகாரன் கொலைகாரன் தான்.
ம்
அந்த கொலைகாரனுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய நாங்க முன்வைக்கிற விஷயமும்.
ம்
அது என்னமோ வந்து ஆணவ கொலை, அது என்னங்க ஆணவ கொலை? எனக்கு ஒண்ணும் புரியல.
ம்.
எதுங்க ஆணவ கொலை?
இது ஆணவ கொலை இல்லைன்னு சொல்றீங்களா இப்ப நடந்தது?
எது ஆணவ கொலை? ஆணவ கொலைன்னா புரியல எனக்கு, என்ன அர்த்தம்?
ம்.
எந்த விஷயத்துல நீங்க சொல்றீங்க ஆணவ கொலைகள்னு?
நான் உயர்ந்த சமூகம் அப்படின்ற ஒரு ஆணவத்துல இன்னொருத்தனை வந்து போய் கொல்றது.
ஓ, நான் கஞ்சா அடிச்சுட்டு நான் போதையில இருக்கின்றேன் என்ற ஆணவத்துல போய் கொலை பண்ண அது ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
ம் ம்
அந்த கொலை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டீங்களா?
ம்
அப்படிதாங்க கொலை 100க்கு 80% நடந்துட்டு இருக்கு.
ம். இவர் கஞ்சாவும் அடிக்கல, எதுவுமே பண்ணல. அப்ப இதை என்ன சொல்ல வரீங்க?
அதான் நீங்க வந்து கஞ்சா அடிச்சுட்டு கொலை பண்ற கொலைகளை விட்டுருவீங்க, தண்ணி அடிச்சுட்டு கொலை பண்ற கொலைகளை விட்டுருவீங்க, ரோட்ல போகும்போது செயின் அடிக்கும் போது கொலை பண்றவங்களை விட்டுருவீங்க.
ம். விட்டதை நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே சார்?
அதெல்லாம் நீங்க இத்தனை கொலைகளை விட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு சாதிகளுக்கிடையே வந்து மன விருப்பம் இல்லாமல் ஒரு பண்ணக்கூடிய கொலையை மெலி முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டு இது பாத்தீங்கன்னா, இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஏங்க அந்த ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட ஒரு மன வெறுப்பு,
எப்படி விட்டுருக்காங்கன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? மன விருப்பம்னா யாருடைய மன விருப்பம்? அப்படி அவங்க அது அப்படி எதுவுமே வரலையே சார்.
நீங்க எப்படின்னா வேற என்ன, அது எப்படி அந்த சாதியோட வெறுப்பா?
ம் ம்
இந்த சாதியினோட வெறுப்பு அந்த சாதிக்கு இருந்ததுன்னு எப்படி நீங்க முடிச்சு போட்டு விடுறீங்க பாத்தீங்களா?
ம்
ஏங்க நீங்க எத்தனையோ சாதி மறுப்பு திருமணங்களும் சாதியை கடந்த திருமணங்களும் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
அது அந்த ரெண்டு பேருக்குள்ள நடைபெற்ற அவர் வந்து அந்த சாதியினால் மட்டும்தான் அவரை வெறுத்தாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ம்
கொலை பண்ணிட்டாரு, அவர் கீழ் சாதி, அவர் வேற்று சாதி, அவர் மாற்று சாதி, அதனால் தான் நான் கொன்னன்னு சொல்லி கொன்ன ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரா?
ம்.
சொல்லுங்க. நீங்களா ஏன் கட்டுக்கதையை நீங்களா இது ஆணவ கொலை, இது சாதி வெறுப்பு கொலை, இது சாதி மறுப்பு கொலை, இது தாழ்த்தப்பட்டவருக்கு எதிராக நடப்பட்டு, அப்படியெல்லாம் கிடையாது.
அப்ப இது எப்படி நடந்தது?
ஏங்க அவர் தன்னுடைய அக்காவை திரும்ப காதலிக்கிறாரு, திருமணம் பண்ணிக்கணும்ன்றாரு, அதுல அவர்களுக்குள்ளே வந்து மோதல்கள் ஏற்படுது. அதனால அவர் என்ன பண்றாரு, அவர் அழைச்சிட்டு வர்றாரு, அவர் கொலை பண்றாரு. கொலை பண்ணவனு தண்டனை கொடுக்கணும், அவனுக்கு வந்து விடுதலை ஆகாத அளவு கடும் தண்டனைகள் கொடுக்கப்படணும். அது எந்த சாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் நடக்கணும். நான் பேசுற சமத்துவமா இந்த இடத்துல உங்களுக்கு சமத்துவம் தெரியல.
என்ன காரணம்? அவங்க சொல்லக்கூடிய காரணம் எந்த பிரச்சனையும் இல்லாம காரணம் அவனுக்கு ஏன் சார் பிடிக்கணும்?
ஏங்க அவங்களுக்கு பிடிக்கலன்றாங்க. ஏங்க நீங்க இத பாருங்க,
அவங்களுடைய விருப்பப்பட்டவருக்கு தானே பிடிக்கணும். அப்ப அந்த இடத்துல என்ன காரணம்? சாதி தானே காரணம், சாதி வெறி தானே காரணம்.
நீங்களா அததான் நான் சொல்றேன், நீங்க யாருங்க அந்த இந்த சாதியினால் தான் கொன்னாங்கிறத உங்க மனசுக்குள்ள நீங்களா ஏங்க சொல்றீங்க?
ம் ம்.
அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் போயிருந்தாரு, இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது, இந்த வன்கொடுமை நடந்திருக்க கூடாது, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு அவர்லாம் வந்து வெளியில வந்து பேட்டி கொடுத்தாரே சார்.
ஆனா அவன் சொல்லணும்.
அப்ப அதுல வந்து அவங்க தெரியாம தான் இது வந்து சாதி ரீதியா நடந்திருக்கு அப்படின்றது தெரியாம தான் போயிருக்காங்களா? இல்ல அவங்க ஏன் அப்படி சொல்லணும்?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது அரசியல் நெருக்கடிகள். இன்றைக்கு இது அரசியல் என்பது அது பாஜகவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க.
நெருக்கடியில பொய்யான விஷயங்களுக்கு வந்து தலைவர்களுக்கு இருக்குமா?
நெருக்கடிகள் என்னன்னா, இப்ப அனிதா என்கின்ற ஒரு நபர் அவர் நீட்டுக்காக படுகொலை செய்ய, அதாவது இறந்துட்டாரு, அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி எந்த விதமான ஆதாரங்களும் இதுவரை இல்லை.
ம்.
அனிதா நீட்டுக்காக தான் நான் தற்கொலை செய்கிறேன் என்கின்ற எழுதி வைத்ததோ, அவர் போன்ல ரெக்கார்ட் பண்ணதோ, அல்லது இதுக்கு முன்னாடி அதுக்கு ஏதாவது விஷயங்களை பதிவு பண்ணி வச்சிருக்காருன்னா அந்த பதிவுகள் இதுவரை இல்லை. கட்டி கதையாக இவர்களை சேர்த்து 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 வைகோ அவர்களா இருக்கட்டும், இன்னும் ஏனைய கட்சிகள்லாம் கலப்பி விட்டாங்க. அப்ப இதே மாதிரி தான் இந்த விஷயத்துக்கு நான் வரேன். இப்ப என்ன பண்றாங்கன்னா, அவர் ஒரு சாதி, இவர் ஒரு சாதி, கொலை நடந்து விட்டது.
ம்.
கொலை நடந்தவர்கள் மீது பாரபட்சம் இல்லாமல் அவர்களை வந்து விசாரணை செய்ய வேண்டும், தண்டனைகள் வழங்க வேண்டும். அவர் போலீஸ்கார் பையனா இருக்கட்டும், அல்லது ஒரு சாதியை சார்ந்தவராக இருக்கட்டும், அல்லது அவருக்கு அதிகாரம் மிக்கவராக இருக்கட்டும், அது எது வேணாலும் இருக்கட்டும். ஆனா இந்த இடத்துல நாம சமூக அக்கறையோடு என்ன பண்ணணும்னா, இவர் கொலை செய்ததற்கான காரணங்களை நீங்கள் கண்டறிய வேண்டும்.
ம்.
அவர் சாதியின் அடிப்படையில் கொலை செய்ததாக ஒரு வாக்குமூலமோ அவருடைய விசாரணையில் தெரிய வந்தது என்று சொன்னால் அதற்கென்று தண்டனைகளை கடுமையாக்குவதற்கு சட்டம் இயற்ற வேண்டும்.
ம்.
இப்படி சொல்லணும்.
ம்.
எடுத்த உடனே சாதி ஆணவம், இந்த சாதிக்காரெல்லாம் கத்தி வச்சிருக்கவன், இந்த சாதிக்காரெல்லாம் அடங்கி ஒடுங்கி இருக்கிறவன், ஏன் நீங்க இந்த சமூகத்துக்குள்ள இந்த சிந்தனையை நீங்க ஏன் செலுத்துறீங்க? அது எல்லா அரசியல் கட்சியும் நான் கேட்கிறேன்.
ம்.
அவர் இதே இடத்துல ஒரு பட்டியல் இனத்தவர் வந்து வெட்டி படுகொலை பண்ண பல விஷயங்கள் நான் சொல்லட்டுமா? கும்பகோணத்தில் நடந்த விஷயத்தை சொல்லட்டுமா?
ம்.
ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர், அவர் வந்து வேற்று சாதியை சார்ந்தவரை படுகொலை பண்ணியிருக்காரு. அப்ப அது என்ன கொலை? அது ஒடுக்கப்பட்ட கொலையா?
ஆணவ கொலைகள் அப்படின்றது நடந்துட்டுதான் சார் இருக்கு.
ஒடுக்கப்பட்டவர் செய்யற கொலையா?
ம்.
இதுக்கு ஆணவ கொலைன்னு பேர் வச்சுட்டீங்க, அதுக்கு என்ன பேர் வைப்பீங்க?
அதுவும் ஆணவ கொலை தான் சார். ஏதாவது ஒரு ஆணவத்துல பண்றதுன்னா ஆணவ கொலை தானே.
ஓ, அதை அப்படி சொல்லலையே, அன்னைக்கு அந்த மாதிரி பேசலையே.
ம். இதுக்கு இந்த இடத்துல இந்த சம்பவமே வேற இல்ல சார். இந்த இடத்துல வந்து அதிகாரமும் பயன்பட்டிருக்கு.
இது வேற இல்லைங்க.
போலீஸ் தரப்புல இருந்து போலீஸா அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்ற அதிகாரமும் இருக்கு.
அப்ப வந்து அப்ப போலீசினுடைய அமைச்சர் யாருமா?
ம்.
காவல்துறை அமைச்சர் யாரு?
ம். திராவிட முதலமைச்சர் தான்.
அப்ப முதலமைச்சர் கொலைன்னு சொல்லுங்க.
ம்.
என்ன நீங்க? அதாவது அதிகாரம் செலுத்தப்பட்டிருக்கு அல்லது ஆணவம் செலுத்தப்பட்டிருக்கு, இதெல்லாம் நீங்களா வந்து அதை நீங்க கட்டமைக்கிறீங்க.
ம்.
இதை விசாரணை சொல்லணும், இதை விசாரணை சொல்லணும்.
யாரு சார் இன்னைக்கு இவங்க வந்து விசாரணை.
இத நீங்க முடிவு பண்ணக்கூடாது, நான் முடிவு பண்ணக்கூடாது.
ம்.
இதை விசாரணை சொல்லணும்.
ம்.
விசாரணைக்கு பின்பாக இந்த விசாரணையில் வந்திருக்கக்கூடிய அவர் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இது ஆணவ ரீதியாக சாதிய ரீதியாக படுகொலை செய்யப்பட்டிருக்கா, ரைட், அதுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
அதிகாரத்தை இவர்கள் வந்து என்னுடைய அப்பா வந்து போலீஸ், அதனால அவர் பண்ணிருக்காரா?
ம்.
அப்ப காவல்துறை அதிகாரம் என்பது வேற ஒருவர் இது மாதிரி நடந்தாங்கன்னு சொன்னா, காவல்துறை சார்ந்தவர் அதிகாரத்தை வைத்து கொலை பண்றாங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன சட்ட ரீதியாக நம்ம நடவடிக்கை எடுக்கலாம்? இப்படி போனங்க.
ம்.
இதை நீங்க ஒரு சமூகத்தின் மீது, ஒரு சாதியின் மீது நீங்க என்ன பண்றீங்க?
இப்போ கவின் தரப்புல இருந்து அவங்க பெற்றோர்கள் எல்லாம் சொல்றாங்கல்ல, இது சாதிய வன்கொடுமையால நடந்தது, நாங்க இந்த சமூகம்ன்றதுனாலதான் அவங்க ஒத்துக்கொள்ளல, எல்லாமே சொல்றாங்களே.
திணிக்காதீங்க. அவங்க ஆதங்கத்தை சொல்றாங்க, அவங்க ஆதங்கத்தை சொல்றதுக்கு உரிமை இருக்கு.
அதாவது அவங்க சொல்ற நிராகரிச்சிடணும்.
அதாவது சாதியின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்டதாக என்னுடைய மகன் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியலின சமூகம், அவர் வந்து மாற்று சமூகம் அப்படிங்கிறது அவர் கருத்தை சொல்றது.
அதனால அவங்க ஏத்துக்கல, மாற்று சமூகம்,
நம்ம வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்றாங்க, நம்ம அதை வந்து அதை தப்புன்னு சொல்ல வரல, அவங்க சொல்லுவாங்க. ஆனா மற்ற அரசியல் கட்சிகள் நாம எந்த அளவுக்கு பொறுப்புணர்வோடு இதை விசாரணை.
பிடிக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல சார், பிடிக்கல, பிடிக்காததுனாலதான் இப்படி நிராகரிச்சுட்டாங்க.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், வேங்கை வயல்ல நடந்துச்சுங்க, அதனுடைய விசாரணை அறிக்கையில என்ன சொன்னாங்க?
ம். ம்.
அதே ஊரை சார்ந்தவன் அதே சாதிக்காரன் தானே போய் போட்டான், அது என்ன ஆணவ இது போட்டதா?
ம். ம்.
என்ன போட்டது? அப்ப அதுக்கு என்ன பேர் வச்சுங்க சொல்லுங்கம்மா. அப்ப இதை விட இது எவ்வளவோ கேவலமான விஷயம். எத்தனை உயிர்கள் போயிருக்கும், எவ்வளவு மிக கேவலமான மட்டமான ஒரு வேலை. அதே சாதியை சார்ந்தவன் வைத்ததாக விசாரணை சொல்லுது.
ம்.
அந்த விசாரணைக்கு என்ன ஆணவ கேவலமான வேலை செய்திருக்கிறார்கள் சொல்லி யாராவது பேசுறீங்களா?
ம். அந்த விசாரணையே இன்னும் வந்து சரியானது இல்லைன்னு சொல்றாங்களே.
இதை வந்து நீங்க உடனே நீங்க இது விசாரணையே ஆரம்பிக்கல, நீங்க ஆணவ கொலைன்ட்டீங்க.
ம்.
அது விசாரணை அறிக்கை வந்ததுக்கு அது என்ன விசாரணை முடியலன்றீங்க.
ம்.
எப்படி நீங்களே மாறி பேசுறீங்க பாத்தீங்களா?
யாரும் மாறி பேசல சார், இதை நீங்களே வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லிக்கிறீங்க.
நான் எங்களுக்கு ஏத்தவா சொல்லல,
அதாவது இது வந்து சாதிய வன்கொடுமையே இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது ம்.
நான் சாதிய வன்கொடுமை இல்லைன்னு சொல்லலுமா? சாதிய வன்கொடுமை தான் நீங்க சொல்றீங்களே, ஆதாரம் இருக்கான்னு கேட்டேன்.
ம்.
நீங்க பாத்தீங்களா எங்க உடனே இந்த இதுலயே பேச்ச மாத்துறீங்க.
இல்ல இல்ல, இது வந்து உங்களுக்கும் தெரியும்.
நான் வந்து
ஆனா நீங்க வந்து அப்படி அதை ஒத்துக்கொள்ள கூடாது அப்படின்ற அதுதான் வந்து அந்த ஒரு ஆதிக்கமே அதுலதானே வருது.
அப்படி இல்லம்மா, விசாரணையில் அப்படி இருந்தது என்று சொன்னால் அதற்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும், அதற்குரிய சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் என் நிலைப்பாடு.
ம். ம்.
நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன்.
ம்.
இதுல வந்து இந்த சாதிக்காரன் அந்த சாதிக்காரன், இந்த மதத்துக்காரன் இந்த மதத்துக்காரன், எத்தனையோ உயிர்களை நாங்கள் இந்து என்ற காரணத்தினாலே இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் மீது எத்தனையோ படுகொலைகளை நடத்தி இருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக் போன்றவர்கள் சிறையில் இருக்காங்க.
ம்.
அவங்க எதுக்காக நடத்தினாங்க தெரியுங்களாமா? வெள்ளையப்பன் என்கின்ற முழு நேர ஊழியர், இந்து முன்னணியினோட முழு நேர ஊழியர், அவரெல்லாம் கழுத்து கைகள்லாம் துண்டு துண்டா வெட்டி போட்டாங்க. என்ன காரணம்? அவர் இந்து இயக்கத்தை சார்ந்தவர். அப்ப இது எந்த கேட்டகரியில நீங்க பேர் வைன்னு சொல்லுங்க? கொடூர கொலை இது, மத வெறி கொலை, ஜிஹாத் படுகொலை, இதுக்கெல்லாம் சட்டம் ஏற்றணும்னு நாங்க கேட்டாக்க ஒன்னும் பதில் இல்லையே.
ம். ம்.
இதெல்லாம் நிரூபணமானது. ஏன்னா பிறை வரைஞ்சிருக்காங்க அவங்க, அவ்வளவு வெறித்தனம், மத வெறி.
ம்.
இப்படி நான் நூற்றுக்கணக்கான படுகொலையை சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் நடந்தது, என்னோடு பழகியவர்கள், என்னுடன் இருந்தவர்கள், இப்படி எல்லாம் நடந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வந்து நிரூபணமானது.
ம்.
ஆனா இந்த விஷயத்துல நிரூபணமாயி சாதி ரீதியாக வெறுப்புணர்வோடு அந்த ஒரு கோபத்தோடு அவன் பண்ணியிருந்தான்னு சொன்னா அவருக்கு கடும் தண்டனைகள் அவன் எந்த சாதிக்காரனா இருந்தாலும் கொடுக்கணும். இது இந்து மக்கள் கட்சி ரெடியா.
ம். விசாரணை பண்ணி அப்படி வந்துருச்சு அப்படின்னா அது ஆணவ கொலைன்னு ஒத்துக்கிடுவீங்க.
கண்டிப்பாக அந்த மாதிரியான சாதி மாறி சாதி திருமணத்திற்கு எதிராக இந்த சாதி வெறியோடு சாதி உணர்வோடு எந்த சாதிக்காரன் எந்த சாதிக்காரனை வெட்டினாலும் அந்த சாதிக்கு அந்த சாதியை சார்ந்த அந்த கொலைகாரனுக்கு தண்டனை வழங்கணும்.
ம். ம். ம்.
இதுதான் நான் தெளிவா இருக்கிறேன். அது இங்க இருக்கிறவன் இங்க, இங்க இருக்கிறவன் இங்க எல்லாம் நான் சொல்லல.
ஓகே. ம்.
சாதி எண்ணத்தோடு திருமணத்திற்கு எதிராக ஒரு ஆணோ பெண்ணோ யாருடைய திருமணத்துக்கு எதிராகவும் யார் படுகொலை செய்தாலும் அதற்கென்று ஒரு தனி சட்டத்தை இயற்றி அவர்கள் எந்த சாதியாக இருந்தாலும் அவர்கள் மீது தண்டனை கொடுக்கும். இதுதான் நான் என்னுடைய கருத்தா பதிவு செய்கிறேன்.
Okay sir.